Kodiyidai Amman கோயில் சென்னை திருமுல்லை வாயிலில் அமைந்துள்ளது. கொடியிடை அம்மன் கோயில். இக்கோயில் ஸ்ரீ சிவன் மாசிலாமணீஸ்வரருக்கும் தெய்வீக அன்னை சக்தி கொடியிடையின் நாயகி அம்மனுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இக்கோயில் ஸ்ரீ சிவன் மாசிலாமணீஸ்வரர் என்றும் தெய்வீக அன்னை சக்தி கொடியிடை நாயகி அம்மன் என்றும் அழைக்கப்படுகின்றது. திருமுல்லை வாயிலில் உள்ள புகழ்பெற்ற கொடியிடை அம்மன் கோயில் சென்னை மற்றும் அதை சுற்றியுள்ள திரிசக்தி கோயில்களில் ஒன்றாகும். தேவி கொடியிடை அம்மன் கிரியா சக்தியை குறிக்கிறது. இக்கோயில் 32 தேவாரப் பாடல் சிறப்பினை உடைய தலமாகும். ஸ்தல வரலாறு. காஞ்சிபுரத்தை தலைநகராகக் கொண்டு அரசாண்டு வந்த தொண்டை நாட்டின் அரசன் தொண்டைமான் ஒருமுறை திக்விஜயம் மேற்கொண்டபோது எருக்கந்தூண்களும் வெங்கலக் கதவும் பவழத் தூண்களும் கொண்ட புழல் கோட்டையிலிருந்து பைரவ உபாசனையுடன் ஆட்சி செய்து வந்த ஓணன் காந்தன் என்னும் அசுரர்களால் போரில் தோற்கடிக்கப்பட்டான். போரில் தோல்வியுற்ற தொண்டைமான் தனது யானையின் மீது மிகவும் மனம் நொந்து திரும்பி வந்து கொண்டிருந்தபோது யானையின் கால்களை முல்லைக் கொடிகள் சுற்றிக் கொண்டன. யானை முன்னேறிச் செல்ல மிகவும் கஷ்டப்பட்டதால் தொண்டைமான் தனது வாளினால் முல்லைக் கொடிகளை வெட்டி யானை முன்னேறிச் செல்ல வழி ஏற்படுத்தினான். அப்போது வாள் பட்டு முல்லைக் கொடிகளின் கீழே இருந்து ரத்தம் வருவதைக் கண்டான். யானையிலிருந்து கீழே இறங்கி முல்லைக் கொடிகளை விலக்கிப் பார்த்தபோது அங்கு ஒரு சிவலிங்கம் இருப்பதைப் பார்த்தான். இறைவனை வணங்கி தான் செய்த தவறை பொறுத்துக் கொள்ளும்படி அவரிடம் வேண்டினான். இந்த தல வரலாற்றை சுந்தரர் தனது பதிகத்தில் 10வது பாடலில் குறிப்பிட்டுள்ளார். இறைவன் அவன் முன் தோன்றி அரசனை வாழ்த்தி அருளி அவனுக்குத் துணையாக நந்தியம்பெருமானையும் போருக்கு அனுப்பினார். அரசன் அசுரர்களுடன் மறுபடியும் போர் செய்து அதில் அவர்களை வெற்றி கொண்டான். தனக்கு உதவி செய்த இறைவனின் அருளைப் போற்றி சிவபெருமானுக்கு அவ்விடத்தில் ஒரு ஆலயம் எழுப்பினான். அசுரர்களை வென்று அவர்கள் கோட்டையிலிருந்து கொண்டு வந்த 2 வெள்ளெருக்கு தூண்களை தான் எழுப்பிய சிவாலயத்தில் இறைவனின் கருவறை முன்பு பொருத்தி வைத்தான். அந்த 2 வெள்ளருக்க தூண்களையும் கருவறையின் வாசலில் காணலாம். கருவறையின் வடக்குச் சுற்றில் நடராஜர் சன்னதி தெற்கு நோக்கி உள்ளது. சுவாமிக்கு முன்பாக வெளியில் துவாரபாலகர்கள், தொண்டைமான், நீலகண்ட சிவாச்சாரியார், மகாவிஷ்ணு, ஸ்ரீதேவி பூதேவி ஆகிய திருவுருவங்கள் உள்ளன. கிழக்கு வெளிப்பிரகாரத்தில் பைரவர் தனி சன்னதியில் தெற்கு நோக்கி காணப்படுகிறார்.
வசிஷ்ட முனிவர் இத்தலத்திற்கு வந்து தவம் செய்து தெய்வீக பசு காமதேனுவை பெற்றார் என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. திருமுல்லை வாயில் சென்று மாசிலாமணீஸ்வரர் உடனுறை கொடியிடை அம்மனை முழுநிலவு நாளாம் பௌர்ணமியில் தரிசித்தால் நமது அகப்புற இருளை அகற்றிக் கொள்வோம் என்பது நம்பிக்கை. மேலும் இக்கோயில் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். இறைவனின் திருவருளைப் பெற்று வாழ்வில் இன்பம் காண வாழ்த்துகிறோம். கொடியிடை அம்மன் கோயில்.